ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்தின் தலைப்பு திருமணத்தில் திருமுகம், ஃபெலோஷிப் இன் ஃபேமிலி. வாசிக்க வேண்டிய வேத பகுதி 1 பேதுரு 3ஆம் அத்தியாயம் முதல் 13 வசனங்கள். அந்தப்படி மனைவிகளே, உங்கள் சொந்த புருஷர்களுக்கு கீழ்ப்படிந்திருங்கள். அப்பொழுது அவர்களில் யாராவது திருவசனத்திற்கு கீழ்ப்படியாதவர்களாக இருந்தால் பயபக்தியோடு கூடிய உங்கள் கற்புள்ள நடக்கையை அவர்கள் பார்த்து போதனையின்றி மனைவிகளின் நடக்கையினாலே ஆதாயப்படுத்திக் கொள்ளப்படுவார்கள். மயிரை பின்னி பொன்னாபரணங்களை அணிந்து உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்திக் கொள்ளுதலாகிய புறம்பான அலங்கரிப்பு உங்களுக்கு அலங்காரமாயிராமல், அழியாத அலங்கரிப்பாயிருக்கிற சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாயிருக்க கடவுது. அதுவே தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றது. இப்படியே பூர்வத்தில் தேவனிடத்தில் நம்பிக்கையாயிருந்த பரிசுத்த ஸ்திரீகளும் தங்களுடைய புருஷர்களுக்கு கீழ்ப்படிந்து தங்களை அலங்கரித்தார்கள். அந்தப்படியே சாராள் ஆபிரகாமை ஆண்டவன் என்று சொல்லி அவனுக்கு கீழ்ப்படிந்திருந்தாள். நீங்கள் நன்மை செய்து ஒரு ஆபத்துக்கும் பயப்படாதிருந்தீர்களானால் அவளுக்கு பிள்ளைகளாயிருப்பீர்கள். அந்தப்படி புருஷர்களே, மனைவியானவள் பலவீன பாண்டமாய் இருக்கிறபடியால் உங்கள் ஜெபங்களுக்கு தடை வராதபடிக்கு நீங்கள் விவேகத்தோடு அவர்களுடனே வாழ்ந்து உங்களுடனே கூட அவர்களும் நித்திய ஜீவனாகிய கிருபையை சுதந்தரித்துக் கொள்ளுகிறவர்கள் ஆனபடியால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கனத்தை செய்யுங்கள். மேலும் நீங்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டவர்களும் இரக்கமுள்ளவர்களும் சகோதர சிநேகமுள்ளவர்களும் மன உருக்கம் உள்ளவர்களும் இணக்கமுள்ளவர்களுமாயிருந்து தீமைக்கு தீமையையும் உதாசனத்துக்கு உதாசனத்தையும் சரி கட்டாமல் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள். ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை காண வேண்டும் என்று இருக்கிறவன் பொல்லாப்புக்கு தன் நாவையும் கபடத்துக்கு தன் உதடுகளையும் விலக்கி காத்து பொல்லாப்பை விட்டு நீங்கி நன்மை செய்து சமாதானத்தை தேடி அதை பின்தொடர கடவன். இன்றைய மனப்பாட வசனம் மத்தேயு 18ஆம் அத்தியாயம் 19ஆம் வசனம். உங்களுள் இருவர் மண்ணுலகில் தாங்கள் வேண்டும் எதை குறித்தும் மனமொத்திருந்தால் விண்ணுலகில் இருக்கும் என் தந்தை அதை அவர்களுக்கு அருளுவார். If two of you agree down here on earth concerning anything you ask, my Father in heaven will do it for you.
கணவனும் மனைவியும் சேர்ந்து நித்திய வாழ்வில் சுதந்திரிக்க போகிறவர்கள் என்று திருமறை கூறுகிறது. எனவே விசுவாசிகள் எக்காரணத்தை இட்டும் அவிசுவாசிகளை மணக்கக்கூடாது. விசுவாசிக்கும் அவிசுவாசிக்கும் சம்பந்தமேது? இருளுக்கும் வெளிச்சத்திற்கும் இசைவேது என்று பவுலப்போஸ்தலன் 2 கொரிந்தியர் 6ஆம் அத்தியாயம் 14, 15 அத்தியாயங்களிலே உரக்க கூறினார். உங்கள் அப்பா கடவுள், நீங்கள் மணப்பவரின் அப்பா சாத்தானா இருந்தால் உங்கள் மாமனாரோடு உங்களுக்கு எப்பொழுதும் பிரச்சனைதான். உங்களுக்கு பேசப்படும் நபர் விசுவாசியா இராவிட்டால், வாலிபர்களே, நங்கையர்களே, அதை குறித்து நீங்கள் ஜெபித்து கூட பார்க்க அவசியமில்லை. தூயாவியானவர் ஒரு போதும் திருமறைக்கு மாறாக நடத்த மாட்டார். இருவர் ஒருமனப்பட்டால் ஆகாதது ஒன்றுமில்லை. அதைத்தான் இன்றைய மனன வசனத்திலே வாசித்தோம். உங்களில் இருவர் மண்ணுலகில் தாங்கள் வேண்டும் எதை குறித்தும் மனமொத்திருந்தால் விண்ணுலகில் இருக்கும் என் தந்தை அதை அவர்களுக்கு அருளுவார். தனி ஜெபம், தனி தியானம் தவிர்த்து கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து ஜெபியுங்கள், சேர்ந்து தியானியுங்கள். ஜெப அறையில் உங்கள் துணைவர் அல்லது துணைவியின் கரம் பிடித்து கடவுளிடம் மன்றாடுவது என்னே அனுபவம். ஊழியத்தில் ஒரு பக்கமும் திரும்ப முடியாத சூழல்களில் என் மனைவியும் நானும் ஒருமனப்பட்டு வேண்டிய போதெல்லாம் ஆண்டவரது அற்புத நடத்துதலை நிறைவாய் கண்டிருக்கிறோம். ஒரு கூட்டம் முடிந்து வரும்போது எப்படி இருந்தது என்று மனைவி கேட்டால், நன்றாயிருந்தது எனும் வரட்டு பதில் வேண்டாம். விவரங்களை வரிசையாய் சொல்லுங்கள். அதை மனைவி விரும்புகிறாள். பிரசங்கத்தில் நீங்கள் பெற்ற ஆசீர்வாதங்களை மூடிக்கொள்ளாமல் மனம் திறந்து பேசுங்கள். நாம் ஒளியில் நடக்கும்போதுதான், அதாவது திறந்த மனம், ஒளிவு மறைவு இன்றி நாம் நடக்கும்போதுதான் ஒருவரோடொருவர் சரியான உறவு கொள்ள முடியும். இருவரும், கணவன் மனைவி இருவரும் இசைவாய் வளர முயல வேண்டும். உங்கள் அளவுக்கு உங்கள் துணை வளரவில்லையானால் அவர்களை அசட்டை செய்யாமல் முடிந்த வழிகளிலெல்லாம் அவர்களை ஊக்குவியுங்கள், பாராட்டுங்கள். வளர்ச்சி நிச்சயம். முதிர்ந்த தம்பதிகள் சமுதாயத்திற்கும் சபைக்கும் இளைஞருக்கும் எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் தெரியுமா? கணவனும் மனைவியும் ஆன்மீக காரியங்களில் மனமொத்திருந்தால்தான் சாத்தானை எதிர்த்து நிற்க முடியும். தனி மனிதரை வீழ்த்தக்கூடிய எதிரியை இருவரால் எதிர்த்து நிற்க முடியும். முப்புரி கயிறு 60 கடினம் என்று பிரசங்கி 4:9-12 வாசிக்கிறோம்.
கணவன்தான் மனைவிக்கும் இல்லத்துக்கும் தலைவனானதால் மனைவி பிள்ளைகள் ஆகிய இரு திறத்தாரின் ஆன்மீக வாழ்வுக்கு அவனே முக்கிய பொறுப்பு. வேதத்திலுள்ள பக்தியுள்ள தம்பதியரின் வாழ்க்கை சரிதைகளை ஆராய்ந்து படியுங்கள். பிள்ளை இல்லாதிருந்தும் மகிழ்வாயிருந்த சகரியா, எலிசபெத்து, ஊழியத்தில் உதவிய ஆக்கில்லாள், பிரிஸ்கில்லாள் போன்றோர் நமக்கு சிறந்த மாதிரிகள். கணவன் மனைவி ஊழிய குழுவுக்கு நிகரே கிடையாது. வாழ்விலும் தாழ்விலும் வெற்றியிலும் தோல்வியிலும் என்னோடு நிற்கும் என் மனைவிக்காய் நான் ஆண்டவரை துதிக்கிறேன். இன்று எங்கள் மணநாள். பா. தாவீது ஐயர் அவர்கள் டோனாவூரை சேர்ந்தவர். கீர்த்தனையில் ஒரு அழகான விண்ணப்ப பாடலை தம்பதியருக்காய் எழுதியிருக்கிறார். உம் தயை பெற்றிவர் ஓங்கி பெருகவும், ஒருவருக்கொருவர் நல்லன்பில் நிலைக்கவும், தாழ்மை பொறுமைகள் நற்குண மேன்மைகள் தந்துமது ஆவியை கொண்டு காத்தாளுமேன். அநேக இல்லங்களிலே வீட்டிற்குள் நுழையும் பொழுது சுவரொட்டி ஒரு வாசகம் ஒன்று தொங்கிக் கொண்டிருக்கும். Christ is the head of this house, the unseen guest at every meal, the silent listener to every conversation. கிறிஸ்துவே எம் இல்லத்தின் தலைவர், எல்லா ஆகார வேளைகளிலும் காணக்கூடாத விருந்தாளி, எங்களுடைய உரையாடல்களை எல்லாம் அமைதியாக கவனித்து கேட்பவர். பிரியமானவர்களே, இதுவே உங்களுடைய வாழ்க்கையிலே உங்கள் இல்லறத்திலே எப்பொழுதும் நினைவிலும் நிசமாகவும் இருக்கும் செய்தியாயிருக்கட்டும். உங்களுள் இருவர் மண்ணுலகில் தாங்கள் வேண்டும் எதை குறித்தும் மனமொத்திருந்தால் விண்ணுலகில் இருக்கும் என் தந்தை அதை அவர்களுக்கு அருளுவார். எங்கள் மகா பெரிய தேவனே, இந்த அருமையான தியானத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். திருமணத்தில் திருமுகம், ஆண்டவரே, உம்முடைய திருப்பிரசனம் இல்லாத திருமணம் அது வெறும் மணமாயிருக்கும். ஆண்டவரே கர்த்தாவே, இந்த நாளிலே நாங்கள் வாசித்ததுபடி தியானித்ததுபடி இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு கணவனும் ஒவ்வொரு மனைவியும் கர்த்தாவே நித்திய ஜீவனுடைய கிருபைகளை சுதந்திரித்துக் கொள்ளும் உடன் பங்காளிகள் என்கிற நினைவை, இந்த நிச்சயத்தை ஒருபோதும் மறந்திராதிருக்க நீர் உதவி செய்யும். மட்டுமல்ல, வாழ்க்கையின் நன்மைகளையும் தீமைகளையும் ஒரே மனதோடு ஒன்றாய் நின்று அனுபவிக்க, எதிர்த்து வரும் சத்ருவை ஒன்றாய் நின்று எதிர்க்க கர்த்தர் அவர்களுக்கு நடைமுறை ஆலோசனைகளை அவ்வப்பொழுது தர வேண்டும் என்று நான் செபிக்கிறேன்.
என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற வாலிபர்களுக்காக, நங்கையர்களுக்காக உம்மை நோக்கி பார்க்கிறேன். கர்த்தாவே, இவர்களுக்காக திருமணத்தின் காரியங்கள் பேசப்படும் பொழுது உம்முடைய சித்தத்தின் மையத்தை விட்டு இவர்கள் யாரும் வழிவிலகி போய்விடாதபடி கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளுக்கு ஏற்ற துணையை ஏற்ற காலத்தில் ஏற்ற விதமாய் நீர் கட்டளையிட வேண்டும் என்று நான் செபிக்கிறேன். கர்த்தாவே, கணவன் மனைவி இருவருமாய் சேர்ந்து பூமியிலே ஒரு காரியத்தை குறித்து நாங்கள் ஒருமனப்பட்டு ஜெபித்தால் அது நிச்சயம் உண்டாகும். அவர்களால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை என்கிற சத்தியத்தை உம்முடைய திருவசனத்திலிருந்து இன்று எங்களுக்கு நீர் நினைப்பூட்டியதற்காக உமக்கு நன்றி சொல்கிறோம். அத்தனை பேர் வாழ்க்கையிலும் இது நடைமுறையிலே அமுலாக வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். சமாதானமற்று சின்ன பின்னமாக உடைந்திருக்கிற குடும்பங்களிலே இந்த நாளிலே தேவா உம்முடைய சமாதான காற்று வீச வேண்டும் என்று நான் செபிக்கிறேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு இல்லத்திலும் சமாதானம் உண்டாவதாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.